நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, சூரத்துன் நாசியாத்துடைய தொடரை நாங்கள் படிச்சு கொண்டு வாரோம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை 16 ஆயத்துகள் வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். தஃசீர் எனும் பொழுது எங்களுக்கு தெரியும் ஆயிரக்கணக்கான தஃசீர்கள் இருக்குது. அவைகளுடைய எல்லா விளக்கமும் எங்களால் சொல்லி முடியல. குர்ஆன் ஒரு அற்புதமானது. அல்லாஹ்வே சொல்லுறான், 7 கடல்களை நீங்க மையாக்கி கொண்டாந்து எழுதினாலும், உலகத்தில் இருக்கக்கூடிய பேனாக்கள் மரங்கள் எல்லாமே பேனாக்களாக ஆக்கினாலும், அந்த 7 கடல் தீர்ந்ததன் பின்னால மறுபடி எழுதினாலும் குர்ஆனுடைய விளக்கங்களை எழுதி முடிக்க முடியாது. குர்ஆனுடைய விளக்கம் அந்த அளவுக்கு யாருக்கு கிடைக்கும்? தக்வாவுடையவங்களுக்கு தான் கிடைக்கும். உண்மையான அல்லாஹ்வுடைய பயமுடையவங்களுக்கு தான் கிடைக்கும். எனவே எங்களுடைய சக்திக்கு ஏற்ப நாங்க தப்சீரை வச்சு தான் விளக்கம் சொல்லணும். எங்களுடைய சொந்த விளக்கம் எங்களால சொல்லவும் இயலாது. என்றாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலவங்களுக்கு தப்சீரை படிக்காமையே அந்த இல்ஹாமியத்துடைய அறிவை கொடுப்பான். அதன் மூலமாக அவங்களுக்கு பல விடயங்கள் தெளிவுக்கு வரும். இந்த அடிப்படையில ஹல் அத்தாக்க ஹதீஸ் மூசா என்று கடைசியாக நாங்க 16வது ஆயத்து வரைக்கும் பார்த்தோம். அந்த தொடர்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய விடயங்களை பத்தி சொல்லி கொண்டு வந்தோம். சின்ன வயதுல எந்த அளவுக்கு அவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நைல் நதிக்கு போடப்பட்டாலும் கூட காப்பாற்றினான். அதன் பின்னால தாயிடத்துல திருப்பி கொடுத்தான். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய மாளிகையிலேயே வளர்ந்து வந்தாங்க. ஃபிரௌன் பல கட்டங்கள்ல அவர்களை கொல்வதற்கு முயன்றார். சின்ன வயதுல கூட ஃபிரௌனுடைய தாடியை இழுத்து அவன் கீழே விழுந்ததன் மூலமாக கொல்றதுக்கு முயற்சி செஞ்ச நேரம் ஒரு முறையொண்ட கையாண்டு, ஒரு தந்திரத்தை கையாண்டு ஹசரத் ஆசியா நாயகி எப்படி பாதுகாத்தாங்க என்றதெல்லாம் நாங்க போனக்கெல்லாம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய மாளிகையில வளர்ந்து வராங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலம்மா பலக அசுத்தஹு, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் பருவ வயதையே எத்தியதும், ஃபிரௌனுடைய மாளிகையில இருந்தே அவங்க பருவ வயதை எத்துறாங்க. வஸ்தவா ஆத்தீனாஹு ஹிக்மன் ஆத்தீனாஹு ஹுக்மன் வ இல்மா, அவருக்கு நாங்க எங்களுடைய புறத்துல இருந்து எல்லா விதமான ஞானங்களையும் அறிவுகளையும் அவருக்கு தேவையான சட்ட திட்டங்களையும் கற்றுக் கொடுத்தோம். வகதாலிக நஜ்தில் முஹ்சினீன், அல்லாஹ் சொல்லுறான், நல்லவர்களுக்கு நாங்க இப்படித்தான் கூலி கொடுப்போம். அப்ப இங்க இருந்து எங்களுக்கு விளங்குற விஷயம் என்னண்டா, ஒருத்தர் பருவ வயது எத்தியதுடனே அவரு நல்ல விடயங்களை படிக்கணும் என்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுற்றி காட்டுறான். அப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நலவ நாடினான்டா பருவ வயதை எத்தும் பொழுதே அவருக்கு மார்க்கத்துடைய இல்மை ஞானத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். அந்த அடிப்படையில இன்றைக்கு ஸ்ரீலங்காலையும் தான் உலகத்து பூராவிலையும் தான் மதரசாக்கள் நிறைய இருக்குது. சின்ன பிள்ளைகள் அவங்க ஹிஃபுல் செய்யறதுக்கு கொண்டு வந்து போடுறாங்க. உம்மா அப்பா 11 வயதிலே கொண்டு வந்து போடுறாங்க. இப்ப 15 வயதாகும் பொழுது தான் ஒரு புள்ள பாலிகாகும். பருவ வயது எத்துறது 15 வயதுல. அப்ப அந்த வயதுல இருந்தே அல்லாஹ் அவர்களுக்கு அதுக்குரிய பாக்கியத்தை கொடுக்கிறான். இந்த அடிப்படையில உங்களுக்கு சொர்க்கவாதிகளை பார்க்கணும்டா மதரசா புள்ளைகளை பாருங்க என்று கூட ஒரு ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அவங்க 11 வயசுல இன்னும் வாலிபத்தை எத்தல்ல, இதுவரைக்கும் அவங்க பாலிக் என்ற ஒரு பெரிய நிலைமைக்கு வரல, அதுக்கு முத இருந்தே குர்ஆனோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதனால நீங்க சொர்க்கவாதியை பார்க்கணும்னு அவங்கள பாருங்க. இப்ப அவங்க பாலிக் பருவம் எய்தி கொண்டு இருக்கிறாங்க, அப்பவும் குர்ஆனோடே தான். அல்லாஹ் அக்பர். இது ஒரு பெரிய பாக்கியம். சஹாபாக்கள் ஒட்டகத்துல இருந்து தான் பாலிகான பருவத்தை அடைந்தாங்க. ஏன்? யுத்தத்துக்காக வேண்டி போகல. சிலவங்க குதிரையில மார்க்கத்துக்காக வேண்டி அவங்க எல்லா தியாகமும் செஞ்சு மார்க்கத்தை எங்களுக்கு சமைச்சு தந்தாங்க. இப்ப நாங்க மார்க்கத்தை அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோம். அந்த மார்க்கத்தை அனுபவிக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் கொடுக்கிற ஆக பெரிய பாக்கியம் தான் ஒரு மனிதன் பருவ வயது எத்தும் பொழுது அவனுக்கு தீனுடைய இல்மையும் ஞானத்தையும் ஹிக்மத்தையும் அதனுடைய சட்ட திட்டங்களையும் படிக்கிற சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, எதுக்குமே சாதகம் இல்லாத ஃபிரௌனுடைய சூழல்ல. ஆனாலும் அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா பலக அசுத்தஹு, அவருடைய பருவ வயது எத்தியதும் அவருக்கு அறிவுக்குண்டான எல்லா விடயங்களையும் நாங்க கொடுத்தோம். வக்கதாலிக நஜிதில் முஹ்சினீன், நல்லவர்களுக்கு நாங்க இப்படித்தான் கூலி கொடுப்போம். அப்ப இன்றைக்கு பருவ வயது எத்தும் பொழுதே சிலர்கள் வழிகேட்டுல போறதை வாக்குறோம். பருவ வயது எத்தும் பொழுதே இன்னும் சிலங்க எங்கேயாவது போற ஒரு குட்டி ஒன்றை தொடர்பை கொண்டு, அதாவது ஒரு பொம்பளை புள்ளி ஒன்றோட தொடர்பாகி அவர் ஓடி போறதை பார்க்கிறோம். சில பிள்ளைகள் பருவ வயது எத்திரதோடே பாடசாலையில இருந்து ஓடி போயிட்டுறாங்க அவங்களோட லவசோட. அப்ப உம்மா வாப்பாக்கு உள்ளத்துல கவலையை சித்தமாக்குறாங்க. அல்லாஹ் சொல்லுறான், இதெல்லாம் நலவுக்கு அடையாளம் இல்லை. நலவுக்கு அடையாளம் என்னது? அவங்க பருவ வயது எத்தும் பொழுது நாங்க அவங்களுக்கு மார்க்கத்துடைய அறிவை கொடுப்போம். இந்த அடிப்படையில வதஹலல் மதீனத அலா ஹீனி கஃப்லத்தின், மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து ஞானங்கள் கொடுத்து அறிவை கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் குடும்பத்துக்கு தெரியாம, அதாவது ஆசியா நாயகிக்கோ ஃபிரௌனுக்கோ மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மாக்கோ தெரியாம ஒரு நாள் வந்தாங்க மார்க்கெட் பக்கம், சந்தையின் பக்கம் வந்தாங்க. ஃபவஜத ஃபீஹா ரஜுலைனி யக்தத்திலானி, அங்க ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. ஹாதா மின் ஷியத்திஹி வஹாதா மின் அதுவிஹி. ஒருத்தர் பனு இஸ்ராயல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தை சேர்ந்தவர், அடுத்தவர் கிப்தி ஃபிரௌன், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பகைவன், அந்த பகைவனுடைய புறத்தை சேர்ந்தவர். இப்ப இந்த பனு இஸ்ராயில் கத்துரான், ஃபஸ்தகாஸஹுல்லதி மின் ஷீஅத்திஹி, என்ன பாதுகாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த செய்தி காதுல கேக்குது. உடனே அவங்க போனாங்க, போயிட்டு காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. என்றாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அடி அந்த கிபித்திக்கு பட்டு அவன் மௌத்தா போயிட்டான். மௌத்தா போனோடனே இவங்களுக்கு பயம் வந்துச்சு. சொன்னாங்க, கால ஹாதா மின் அமலி ஷைத்தான், நான் இவனை கொல்றதுக்கு வரல, வந்தது பாதுகாக்கிறதுக்கு. என்றாலும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, இவன் கொல்லப்பட்டுட்டான், நிச்சயமாக இது ஷைத்தானுடைய செயல். இன்னஹு அதுவுன், அவன் பெரும் பகைவன், முலில்லும் முபீன், பகிரங்கமான வழிகேட்டில் எங்களை ஆழ்த்தக்கூடியவன் என்று சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல துஆ கேட்கிறாங்க. கால ரப்பி இன்னி லலம்து நஃப்சி, என்னுடைய ரப்பே நான் என்னுடைய ஆத்மாவுக்கு தீங்கிழைத்துக் கொண்டேன், ஃபக்ஃபிர்லி, என்ன நீ மன்னி என்று கேட்டதுமே ஃபகஃபர லஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மன்னித்தான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கம் உள்ளவன், மன்னிக்க கூடியவன். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த செய்தியை மறைச்சு கொண்டிருந்தாங்க. அடுத்த நாளும் இவங்க சந்தைக்கு வந்தாங்க. வார நேரம் அதே மனிதன் நேத்து கிபித்தியோட சண்டை போட்டு கொண்டிருந்தானே, அவன் இன்னும் ஒருத்தரோட சண்டை போட்டு கொண்டிருக்கிறான். நேத்து மாதிரியே இன்றைக்கும் இஸ்தன்சரஹு பில் அம்ஸ், என்ன பாதுகாருங்க, எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி இவன் கத்தினோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்தாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இவன் ஒரு பெரிய ஃபித்னாக்காரனாக இருக்கிறானே, நேத்து அவனோட சண்டை போட்டான், இன்றைக்கு இன்னத்தவனோட சண்டை போட்டு கொண்டிருக்கிறான். வேகமா அந்த பக்கம் போனாங்க. போக்கல இவன் பயந்துட்டான். பயந்து அவன் சொன்னான், மூசா நீ நேத்து ஒருத்தனை கொண்டது போல இன்றைக்கு என்ன கொல்ல பாக்குறாயான்னு. இது செய்தி கேள்விப்பட்டுச்சு. ஏற்கனவே இந்த விஷயம் மறைக்கப்பட்டு இருந்தது. இப்படி கத்தவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் நேற்று அவனை கொண்டது என்று தெளிவாயிட்டது. இப்ப ஃபிரௌனுக்கு இந்த செய்தி போயிட்டது. ஃபிரௌன் படைகளை அனுப்பினான், மூசாவை புடிச்சு கொண்டு வாங்க. புடிச்சு கொண்டு வந்தா நிச்சயமாக அவருக்கு பதிலாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கொல்லப்படும். இப்ப இந்த செய்திய வேறொருத்தர் வந்து சொன்னாரு, மூசா நீ ஃபிரௌனுடைய மாளிகைக்கு போகக்கூடாது, போனா நிச்சயமாக உன்னை கொல்லப்படுவான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒருத்தருக்கும் தெரியாம மதியனுக்கு ஓடி வராங்க.
இந்த மதியன் தான் ஹசரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டம் அளவை நிறுவையில மோசம் செஞ்சதன் காரணமாக அழிக்கப்பட்ட இடம். இந்த மதியன்ல தான் அவங்க அழிக்கப்பட்டாங்க. அவங்க அழிக்கப்பட்டாலும் கூட ஹசரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க, ஒரு வயோதிபனாகவும் இருந்தாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாருக்கும் மறைஞ்சி அவ்வளவு தூரம் பிரயாணம் செய்து, இது ஷாம் தேசத்துல தான் இந்த மதியன் இருக்குது, மிஸ்ருடைய அந்த பகுதிகளில் தான் இருக்குது. இப்ப மதியனுக்கு வந்ததன் பின்னால இவங்களுக்கு சரியான பசி, ஒன்றும் தாங்க இயலாது, பல நாட்களாக எதுவும் சாப்பிட்டதும் இல்லை. அவங்க ஒரு மரத்தடியில உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்தா கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு தெரியுது ஒரு கிணறு. அன்னைக்கு பலரும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் வச்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு பெண்கள் அந்த ஆண்களோட கலக்காம வம்ரா அத்தானி ததுதான் அப்படியே ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை கண்டதும் அந்த இடத்துக்கு போனாங்க. போயிட்டு கேட்டாங்க, ஃபமா ஹத்புக்குமா, நீங்க ரெண்டு பேர் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீங்க? அவங்க சொல்றாங்க, இந்த ஆண்கள் இந்த கூட்டங்கள் இவங்க அவங்களுடைய ஆடுகளுக்கு ஒட்டகங்களுக்கு மிருகங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க, அவங்களோட எங்களுக்கு போயிட்டு கலக்க முடியாது, கிணறும் ஆழமானது, இவங்க இதுல இருந்து தண்ணியை எடுத்துட்டு என்ன செய்வாங்கண்டா ஒரு பெரிய கல் ஒன்றை போட்டு மூடிட்டு போயிட்டுருவாங்க. அந்த கல்லை 10 பேர்கள் தூக்கினாலும் தூக்க இயலாது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணியை அந்த கல்லை தூக்கி போட்டுட்டு இவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. இப்ப இந்த பெண்கள் தண்ணியை எடுத்துக்கொண்டு போனாங்க. போற நேரம் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் மறுவாலும் அந்த மரத்தடி இடத்துல வந்து கால ரப்பி இன்னி லிமா அன்சல்து இலைய மின் கைரின் ஃபகீர், யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில நான் உன்னின் பக்கம் மிகவும் தேவை கண்டிருக்கிறேன், நீ அந்த ஃபகீர் தேவையாளர்களுக்கு உதவி புரியக்கூடியவன் என்று சொல்லிக்கொண்டே உட்கார்ந்தாங்க. இது சூரத்துல் கசஸ்ல வர விஷயம். அப்ப இந்த இவங்க சொன்ன இந்த வார்த்தைகள், ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன இந்த வார்த்தைகள் அந்த பெண்களுக்கு கேட்டுச்சு. இப்ப இவங்க என்ன செஞ்சாங்க, தண்ணி எடுத்துக்கொண்டு போனாங்க. போயிட்டு நடந்த செய்திகள் எல்லாமே அவங்களோட வாப்பா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல எடுத்து வச்சாங்க. இப்ப ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, அவரை போயிட்டு கூட்டி கொண்டு வாங்க, அவரை போயிட்டு கூட்டி கொண்டு வாங்க. இப்ப மறுவாலும் அந்த பெண்கள் திரும்பி வந்தாங்க. அவங்க பெரிய உடுப்பு உடுத்திருந்தாங்க, நல்ல பெகியான உடுப்பு, இன்றைக்கு மாதிரி இறுக்கி உடுக்கிறது மாதிரி உடுத்திருக்கல. அதோட இந்த சட்ட கைகள் எல்லாம் நீளமா இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல ஒரு பெண் நடந்து வந்தால் அல்லாஹ் அத குர்ஆன்ல சொல்றான், ஃபஜாஅத் இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்திஹ்யாஇன், ரெண்டு பேர்ல ஒருத்தி வெக்கத்தோட நடந்து வந்தாள். வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல சொன்னால், காலத் இன்ன அபி யதுஊக, ஏண்ட வாப்பா உங்களை வர சொல்றார், லி யஜ்ஸியக அஜ்ரமா சகைத்தலனா, லி யஜ்ஸியக அஜ்ரமா சகைத்தலனா, நீங்க எங்களுக்கு தண்ணி இழுத்து தந்ததற்காக வேண்டி கூலி தாரத்துக்கு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் இந்த இருக்கக்கூடிய நிலைமையில உன்னின் பக்கம் மிகவும் தேவை கண்டவன் என்று சொல்லி அந்த துவா இப்ப இவங்களுக்கு கபூல் ஆகுது. யாராவது இந்த வார்த்தைய ஒரு பெண் ஓ ஒரு ஆணோ ரப்பி இன்னி லிமா அன்சல்து இலைய மின் கைரின் ஃபகீர் எங்கிறத அதிகம் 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 ஓதி வந்தா திருமணம் நடக்கிறது தாமதமாக இருந்தா அவசரமா திருமணம் நடக்கும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டு இருக்குது. ஹைர், அந்த அடிப்படையில தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சாப்பாடுடைய தேவை இருந்துச்சு. சாப்பாடு மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமணத்தையும் அதே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வீட்டுல செஞ்சு கொடுக்குறாங்க. இப்ப ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்களோட வாராங்க. வார நேரம் பெண்கள் முன்னுக்கு நடந்து வந்தாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பின்னுக்கு வந்தாங்க. இவங்க பெரிய உடுப்பு உடுத்திருந்தாங்க. அப்படியே காத்து வீசிச்சு, அந்த உடுப்பு அவங்களுடைய பின்னுக்கு அப்படியே சேர்ந்துச்சு. சேர்ந்தோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனே பார்வைய கீழே தாழ்த்தினாங்க. சொன்னாங்க, நான் உங்களுக்கு பின்னால வாரத்துக்கு தகுதி இல்லை, நீங்க தான் பின்னால வரணும், நான் முன்னால போறேன். ரோட் தெரியாட்டி நீங்க என்ன செய்யுங்கண்டா, எனக்கு பாதையை காட்டுறதுக்கு கல்லுகளை எடுத்து நான் வலதுக்கு போகணும்டா வலதுக்கு வீசுங்க, இடதுல நான் நடந்து போண்டா இடதுக்கு வீசுங்க, நேரடியாக போகும் பட்சத்துல நான் போய்கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பத்தினித்தனத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல எடுத்து காட்டுறான். அப்ப இன்றைக்கு எங்களுடைய சூழல்ல யாராவது ஒரு பெண்ணை நாங்க அப்படி கண்டோம்டா, அவளுடைய பின்னழகும் அழகாக இருக்கும்டா. இன்றைக்கு எங்கள்ல அதிகமானவங்களை நாங்க வாயால சொல்றதை பாக்குறோம். என்ன சொல்லுவாங்க, மச்சான் மாற ஃபிகர் காப்பாங்க என்று சொல்லிட்டு பின்னுக்காலே நடந்து போவாங்க. எவ்வளவு தூரம் போறது தெரியாது. முந்திய காலம் ஹராமான பார்வைகளுக்கு அல்லாஹ் உடனுக்கு உடனே தண்டனை கொடுத்துருவான். ஒரு சஹாபி ஹராமான பார்வையை பார்த்தாரு, அப்படி போக்களே உடனேக்கு உடனே ஒரு தூண்ல முட்டி அவரோட மூஞ்செல்லாம் சம்பல் ஆயிட்டு, தூண்ல முட்டி. ஏன் அல்லாஹ் உடனேக்கு உடனே அதுக்குரிய தண்டனைய வழங்குறான். ஆனா இந்த காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டு கொடுத்திருக்கிறான். ஆனா அதற்குரிய தண்டனை என்ன நடக்குதுண்டா, உள்ளத்துல பலகீனம் ஆகும், ஈமான்ல பலகீனம் ஆகிறான், ஆமால்கள்ல ஆசை இல்லாம போகுது, வாழ்க்கையில பரக்கத்து இல்லாம போகுது. இதனால எங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை தான் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த வீடு. அப்ப அவங்க போனாங்க, அந்த பெண்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு சேர்ந்துட்டாங்க. இப்ப அதுல ஒருத்தி சொல்லுறா, காலத் இஹ்தாஹுமா யா அபதிஸ்தஅஜிர்ஹு, வாப்பா இவருக்கு நீங்க கூலி கொடுங்க. இன்ன ஹைர மனிஸ்தா ஜர்தல் கவியுல் அமீன், இன்ன ஹைர மனிஸ்தா ஜர்தல் கவியுல் அமீன். நீங்க கூலி கொடுக்கக்கூடிய இவரு மிகவும் நல்லவர், அது மட்டுமல்லாம இவர் ரொம்ப பலமானவர், கவியானவர், நம்பிக்கையானவர். ஏன் அந்த பெண்கள் அறிஞ்சிட்டாங்க, ஓ இவர்கிட்ட அடாவிடித்தனம் இல்லை, எந்த அளவுக்கு நம்பிக்கையானவர், எந்த அளவுக்கு பத்திரித்தனமானவர், எங்கட பின்னால கூட அவரு நடந்து வரல. இன்றைக்கு அழகுகளை பார்த்துக்கொண்டு பின்னுக்கால எத்தனை மைல் போறதும் விளங்குறது இல்லை, பசி தாகம் ஒன்று விளங்குறது இல்லை, இப்படி போகக்கூடிய சமுதாயத்தான் பார்க்கிறோம். அப்ப இவர் ஒன்று நம்பிக்கைக்குரியவர், அடுத்தது ரொம்ப பலமானவர். ஏன் பலமானவர் என்று சொன்ன, அந்த கிணத்தினுடைய வாயில ஒரு பெரிய கல்லால மூடிட்டு போனாங்க. 10 பேருக்கும் தூக்க முடியாதத ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தூக்கி போட்டுட்டாங்க. இப்ப இவரு கவி, நல்ல பலமானவர், அமீன் நம்பிக்கையானவர் என்று இந்த பொம்பளை புள்ள வர்ணிக்குது. ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமும் ஒரு நபிதானே, அவங்களுக்கும் ஒரு பெரிய ஞானம், நுணுக்கம், மதிக்கூர்மை இருக்குது. நபிமார்களுடைய 4 சிஃபாத்துகள் ஒன்று தான் ஃபதானத்ன்றது. அதாவது அவங்களுக்கு பெரும் ஆற்றலா அறிவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துக்கிறான். நபிமார்கள் யாருக்குமே மறதிகள், அபரிமிதமாக ஏற்படுறது, தவறு செய்யறது எல்லாம் இல்லை. அவங்க மாசூமிங்கள். யகூதிகள் தான் நபிமார்களுக்கு பொய் கற்பித்து இருக்கிறாங்க, இட்டு கட்டிக்கிறாங்க, நபிமார்கள் தவறு செய்யக்கூடியவங்க, அவங்கள்ட்ட இருந்தும் பாவம் நடக்கும் என்று. ஆனா அப்படி இல்லை. எங்களுடைய அகீதா, எங்களுடைய நம்பிக்கை எப்படி, நபிமார்கள் தவறு செய்ய மாட்டாங்க, அவங்களுடைய ஞானம் ரொம்பவும் பலமானது, உறுதியானது. இப்ப இந்த பெண் வர்ணிக்கிறத பார்த்து இவங்க விளங்குறாங்க, என் மகளுக்கு இந்த வாலிபரின் மீது ஒரு தேவை உண்டு, ஒரு ஆசை உண்டு பிறந்திருக்குது. இப்ப உடனே அவர் சொல்றாரு, கால இன்னி உரீது அன் உன்கி ஹக்க இஹ்தபனத்தைய ஹாத்தை. அவங்களையும் சாய்ஸ் கொடுக்கிறார். என்ற 2 மகள் இருக்கிறார், இந்த 2 மகள்ல உங்களுக்கு யார விருப்பமோ அதுல ஒருத்தரை திருமணம் முடிச்சு தர்றதுக்கு நான் விரும்புறேன் என்று சொல்லி சொன்னார். அப்படி திருமணம் முடிச்சு தரதாக இருந்தா அலா அன் தாஜுரணி, நீங்க எனக்கு மகர் தரோணம் சமானியத ஹிஜஜ் 8 வருடங்கள் ஏண்ட தோட்டத்துல நீங்க வேலை செய்யணும், என்னிடத்துல நீங்க வேலை செய்யணும் 8 வருடங்கள். அந்த மகருக்காக வேண்டி நான் உங்களுக்கு என்ற 2 பேர்ல ஒருத்தரை கல்யாணம் முடிச்சு தாரேன். அப்ப அந்த அடிப்படையில அந்த சஃபூரா என்ற பெண்மணியை தான் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க திருமணம் முடிச்சாங்க. இப்ப 8 வருஷம் நீங்க வேலை செய்யணும். ஃபைன் அத்மம் அஷ்ரன் ஃபமின் இந்திக், நீங்க 10 வருஷம் பூர்த்தியாக்கினா அது உங்களோட புறத்துல இருந்து.
8 வருஷம் சொல்லிட்டு இன்னும் 2 வருஷத்தை ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டின்னு சொல்றாங்க. நீங்க இன்னும் 2 வருஷமாக 10 வருஷம் வேலை செஞ்சா அது உங்களுடைய புறத்திலிருந்து எனக்கு தரக்கூடிய ஒரு வெகுமதியா இருக்கும். வமா உரீது அன் அஷுக்க அலைக்க, ஆனாலும் நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. சத்தஜுதுனி இன்ஷா அல்லாஹும் மினஸ் சாலிஹின், இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன நல்ல மனிதனாகவே கண்டு கொள்வீங்கன்னு சொல்லி மருமகன்ட்ட மாமா இப்படி சொல்றாரு. இப்ப ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் 8 வருஷத்தை முடிச்சாங்களா 10 முடிச்சாங்களான்னு சொல்லி. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவர் பூர்த்தியானதை தான் முடிச்சார். அப்படின்டா ஆகும் சிறந்ததை பூர்த்தியானதை 10 வருடத்தை முடித்தார் என்று சொல்லி ஒரு ஹதீஸ் ஒன்றும் இருக்குது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் திருப்பி பதில் சொல்றாங்க, நீங்க 8ன்றீங்க, 10 பூர்த்தி செய்ய சொல்றீங்க. காலதாலிக்க பைனி வ பைனிக், இந்த விவகாரம் இந்த டீல் இருக்குது, இது எனக்கும் உங்களுக்கும் மத்தியில உண்டானது. ஐயுமல் அஜலைனி கலைத்து ஃபலா உதுவான அலைய, நான் இந்த 8ஓ 10ஓ எதை பூர்த்தி செய்தாலும் எனக்கு பிரச்சனை ஒன்று இல்லை. வல்லாஹு அலாமா நகூலு வக்கீல், எனக்கும் உங்களுக்கு நடக்கூடிய இந்த டீல், நானும் நீங்களும் பேசக்கூடிய இந்த விஷயத்துக்கு அல்லாவே பொறுப்புதாரி என்று சொல்லி சொல்றான். ஹைர், இப்ப திருமணம் நடந்து முடியுது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட இருந்து வாராங்க. இப்ப மனைவி கர்ப்பம் தரிக்கிறார், மனைவி புள்ள கிடைக்கிறது, கர்ப்பம் தரிக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆசை வருது, மனைவியையும் கூட்டிக் கொண்டு மறுவாளும் நாங்க மிஸ்ருக்கு வருவோம், மதியன்ல இருந்து மிஸ்ருக்கு வருவோம், உம்மாவை பார்க்கணும் என்ற ஒரு ஆசை ஒன்று ஏற்படுது. இப்ப தன்னுடைய இடமே இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வராங்க. மனைவியும் கூட்டிக் கொண்டு வரக்கொள்ள ரொம்ப குளிரான சந்தர்ப்பம், இரவு நேரம், இடையில பெண்ணுக்கு கூதல் ஏற்பட்டுடுது மனைவிக்கு. இப்ப இவருக்கு செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. இவர் சொன்னாரு, தூரத்துல ஒரு நெருப்பை நான் பார்க்கிறேன், தூரத்துல எனக்கு நெருப்பு விளங்குது, இன்னி ஆனஸ்து நாரா, நான் அந்த நெருப்பை எடுத்துட்டு வாரேன், நீங்க இந்த இடத்துல இருங்க என்று சொல்லி ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போனாங்க. மனைவி ஒரு இடத்துல வச்சுட்டு நெருப்பை எடுக்கிறதுக்கு. அந்த போன இடத்துல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபனாதைனாஹு ஐயா மூசா, மூசா என்று சொல்லி நாங்க அழைத்தோம் என்று சொல்லி சொல்றான். அப்ப அல்லாஹ் அழைத்து சொல்றான், ஃபஹ்லஅ அலைக், உங்களுடைய 2 பாதங்களையும் கலட்டுங்க, பாதணிகளையும் நீங்க கலட்டுங்க. இன்னக அலா வாதில் முகத்தசி துவா, நீங்க துவா என்ற பள்ளத்தாக்குல இருக்கிறீங்க. இந்த துவா என்ற பள்ளத்தாக்கு பரிசுத்தமான ஒரு பள்ளத்தாக்கு. அந்த இடத்துல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அழைக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அந்த இடத்துல இருந்து தான் நாங்க ஆரம்பிக்க போறோம். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அழைத்து அவங்களுக்கு நுபுவத்தை கொடுக்கிறான். நுபுவத்தை கொடுத்து இது ஹப், அல்லாஹ் முதலாவது சொல்றது என்ன? நீங்க போங்க இலா ஃபிரௌன், ஃபிரௌன் இடத்துல போங்க, இன்னஹு தகா, அவன் எல்லை மீறி இருக்கிறான் என்று சொல்லி 17வது ஆயத் இன்றைக்கு நாங்க ஆரம்பிக்கிறோம். ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தாவத்தை எடுத்துக்கொண்டு போறாங்க. இங்கனைக்கு கவனிக்கத்தக்க ஒரு விடயம் என்னண்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அந்த துவா என்ற வழி, அந்த பள்ளத்தாக்குக்கு, அந்த வாதிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைக்கிற நேரம் அவங்களுடைய ரெண்டு பாதணிகளையும் கலட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு மேராஜ் போன நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியே நீங்க உங்களுடைய இரண்டு பாதணிகளையும் போட்டுக்கொண்டே வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் அந்த நேரம் அவங்க போட்டிருந்த பாதணி அந்த தாயிஃப்ல கல்லால் அடிக்கப்பட்ட நேரம் அப்படியே ரத்தம் சிந்தி கீழே உலாம அந்த ரத்தத்தோடு ஒட்டி கொண்ட பாதணி. அல்லாஹ்வுடைய முன்னுக்கு போறாங்க, பாதணியை போட்டு கொண்டு வாங்கன்றா. ஆனா வெறுமனே ஒரு பள்ளத்தாக்கு, அது பரிசுத்தமான ஒரு பள்ளத்தாக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அதுல நீங்க வரக்குள்ள உங்களுடைய பாதணிய கலட்டிட்டு வாங்க. இதுதான் ஹஜரத் ரசூலுல்லாஹ்வுக்கும் ஏன நபிமார்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம். அல்லாஹ் குர்ஆன்ல தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅல், ரசூல்மார்களை நாங்க சிலரை காண சிலரை உயர்த்தி வச்சிருக்கிறோம், கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு தஃசீர் ஒன்றையும் சொல்லுகிறான். அந்த அடிப்படையில அது இங்கனக்கே அவ்வளவு அவசியம் இல்லை என்கிறதன் காரணமாக நாங்க சூரத்துன் நாசியாத்துடைய விஷயத்துக்கு வருவோம். நீங்க போங்க ஃபிரௌன் இடத்துல, அவன் வழிகெட்டு இருக்கிறான். ஃபகுல் ஹல்லக இலா அன் தஸக்கா, அவனிடத்துல போயிட்டு கேளுங்க, நீ உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்றதுக்கு விருப்பம் இல்லையா? வ அஹ்தியக இலா ரப்பிக ஃபதக்ஷா, உன்னுடைய ரப்பின் பக்கம் வழிகாட்டப்பட்டு நீ ஒரு இரையச்சமுடையவனாக, அல்லாஹ்வை பயந்தவனாக, ஒரு நல்ல மனிதனாக ஆகிறதுக்கு நீ விருப்பம் இல்லையா என்று சொல்லி கேளுங்க. இந்த நேரம் தான் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்தாங்க. சொன்னாங்க, யா அல்லாஹ், நான் அவங்கள ஒருத்தனை கொண்டுட்டேன், என் கையனால கொல்லப்பட்டாரு, எனக்கு பயமா இருக்குது, அவங்க என்ன கொலை செய்வாங்களோ தெரியா, அதனால என்னுடைய தம்பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் தாங்க என்ற கொலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியாக ஆக்கி ஹஜரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் சேர்த்து அனுப்புறான். போயிட்டு ஃபஅராஹுல் ஆயத்துல் குப்ரா, பெரிய அத்தாட்சிய ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காட்டினாங்க. அந்த அடிப்படையில இங்கனைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகள்ல ஓரிரு அத்தாட்சி அல்லாஹ் சொல்றான், வலுமும் எதக்க அலா ஜெய்பிக், நீங்க உங்களுடைய கைய உங்களுடைய பொக்கட்டுள்ளுக்கு போடுங்க, போட்டு அதை வெளியில எடுங்க, அது அப்படியே இலங்கக்கூடியதாக பிரகாசமாக கூடியதாக ஆகிடும். மேலும் உங்களுடைய அசாவை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன், அதை நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில முஅஜிசாத்துகளை அந்த நேரம் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்தான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனை எப்படியாவது தீனுக்குள்ள எடுக்கணும்ங்கிறதுக்காக வேண்டி பல விடயங்களை பேசினாங்க. அதுல சொன்னாங்க, உனக்கு எப்பவும் வாலிபம் இருந்து கொண்டே இருக்கும், நீ அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கோ. ரெண்டாவது சொன்னாங்க, உனக்கு இந்த அரசாட்சி ஒரு நாளும் தீரமாட்டாது, இந்த அரசாட்சி உனக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மூணாவது சொன்னாங்க, நீ கியாமத்து நாள் வரக்காட்டிலும் இந்த பூமியில நீண்ட காலம் வாழ்றதுக்கு உண்டான சந்தர்ப்பமும் உனக்கு கிடைக்கும் என்று சொன்னோடனே இவன் யோசிச்சான். இவன் உள்ளம் கொஞ்சம் திரும்பிட்டது, மூசாவை நாங்க ஏற்றுக்கொள்வோமா என்று. ஆனாலும் ஷைத்தான் உள்ளத்துல போட்டான், ஓண்ட மந்திரி ஹாமான் வரக்காட்டிலும் கொஞ்சம் இரு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தாவத் கொடுத்து பெரிய அத்தாட்சியையும் காட்டியதன் பின்னாலையும் அவன் ஏற்றுக்கொள்ளல. ஃபகஸ்ஸப வ அஸா, அவன் உண்மையை பொய்ப்பித்து அல்லாஹ்வுக்கு வழிபடாம மாறு செஞ்சுட்டு சும்மா அதுபர யஸ்ஆ, அவன் புறமுதுகு காட்டி விரைந்து செல்லலானான் என்று சொல்லக்கூடிய தப்சீர்ல அவன் பாத்தில்ல மிகவும் உறுதியாக இருந்து சூனியக்காரர்கள் எல்லாரையுமே ஒன்று சேர்த்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட போட்டி போட்டு சூனியக்காரர்கள் அவருடைய சூனியத்தால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தோல்வி அடைய செய்யணும்ங்கிறதுக்காக வேண்டி. அப்ப இந்த சம்பவமும் நீளமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பேசுற, நாங்க சுருக்கமாக சொல்லுவோம். இந்த சூறாவை தொடர்ந்தும் மிச்சம் தூரம் இழுத்து கொண்டு போக இயலாது. அந்த அடிப்படையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னால வந்த எல்லா சூனியக்காரர்களும் அவங்களுடைய கயிறுகளை போட்டாங்க. அது பாம்பாக மாறிச்சு. அது சூனியத்தால அவங்க செஞ்சது. இப்ப ஆயிரக்கணக்கான பாம்புகளுக்கு மத்தியில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அசாவை போட்டாங்க. ஃபைதன் ஹிய சுஅபானும் முபீன், அது பெரிய மலை பாம்பு போல ஆகி இந்த மத்த சின்ன பாம்புகளை எல்லாம் விழுங்க ஆரம்பிச்சிடுது. இப்ப இந்த சூனியக்காரர்கள் எல்லாமே சஜிதாவுல விழுந்துட்டாங்க. சொன்னாங்க, இவ்வளவு காலம் நாங்க வழிகேட்டுல இருந்தோம், அல்லாஹ் தான் உண்மையான ரப்புன்னு சொல்லி அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டாங்க. இப்ப ஃபிரௌன் என்ன செஞ்சான்டா, ஃபஹஷர ஃபனாதா ஃபகாலான ரப்புக்குமுல் அலா, எல்லா அவனுடைய கௌம்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் அழைத்து சொன்னான், நான் தான் உங்களுடைய உயர்வான ரப்பு. மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி, என்ன தவிர உங்களுக்கு ஒரு ரப்பு இருக்கிறான் என்று எனக்கு தெரியாது என்று சொன்னோனே, ஃபஅகதஹுல்லாஹு நக்காலல் ஆகிரதி வல் ஊலா, அவனுக்கு அல்லாஹ் துனியா ஆகிராவுடைய இரண்டு தண்டனையும் கொடுக்கிறதுக்கு அவனை கடுமையாக பிடிச்சான்.
இந்த அடிப்படையில அவன் முதலாவது சொன்ன வார்த்தை ஃபகால அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் உங்களுடைய உயர்வான ரப்பு. இந்த வார்த்தையை சொல்லி 40 வருடங்கள் கழிஞ்சதன் பின்னால அவன் இந்த வார்த்தையை சொன்னான், என்ன தவிர உங்களுக்கு ஒரு வேறு தெய்வத்தை நான் அறிய மாட்டேன்னு சொல்லி. அந்த ரெண்டுக்கும் இடையிலையும் அல்லாஹ் 40 வருடம் விட்டு கொடுத்தான். அப்ப ஃபிர்அவுனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தர்ப்பத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களின் மூலமாக வழங்கியிருந்தான். அவன் நேர்வழி பெறணும் என்று சொல்லி அல்லாஹ் விரும்பினான். அவன் உள்ளத்திலேயும் கொஞ்சம் வந்தது. என்றாலும் ஷைத்தான் ஊசாட்டத்தை போட்டான். மந்திரி ஹாமான் வரும் வரைக்கும் மீறி அவன்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கிறேன்னு சொல்லி சொன்னான். ஹாமான் வந்ததும் ஆலோசனை கேட்டதும் அவன் சொன்ன வார்த்தை என்ன? இதுவரைக்கும் நீ ரப்பாக இருந்தாய், இதுவரைக்கும் நீ வணங்கப்படக்கூடிய ரப்பாக தெய்வமாக இருந்தாய், இப்ப வணங்கக்கூடிய அடிமையாக ஆக போறாயா? இதோட தான் அவனுக்கு சம்பூர்ணமா சிந்தனை திரும்பிட்டு வழிகேட்டுல போனான். அதனால எங்களோட இருக்கக்கூடியவங்களும் யாரு, எங்களுடைய தீனுக்கு உதவியானவங்களா, எங்களுக்கு பாதகமானவங்களா என்கிறதையும் நாங்க கொஞ்சம் யோசிச்சு கொள்ள வேணும். சரி, அந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்தும் இந்த குர்ஆனுடைய தஃப்சீரை எங்களுக்கு கொண்டு செல்றதுக்கு ரஹ்மத் செய்வானாக. வாஹிர் தானன்.